முரசொலியை நம்ம ஏன் டாய்லெட் பேப்பர்னு சொல்றோம்? பொதுவாக ஒரு பேப்பரை நம்ம அந்த மாதிரி தரக்குறைவாக பேசக்கூடாதுன்னாலும் கூட மீண்டும் மீண்டும் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படி எங்களை பேச வைக்குது. ஏன்னா தினகரனாவது மூணாவது பக்கத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததை போட்டானா, முரசொலியில இப்படி ஒரு சம்பவமே போடலைங்க. குழந்தை இறந்ததாக எந்த சம்பவமும் இல்லை. ஆனா ஒரு நியூஸ் இருக்கு, இறந்த குழந்தையுடைய பேரண்ட்டுக்கு 3 லட்சம் ரூபாய் அரசாங்கம், அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்கள் விடுவித்துள்ளார், ஆறுதலாக விடுவித்துள்ளார், அந்த நியூஸ் இருக்கு. ஆனா குழந்தை இருந்ததாகவோ குழந்தைக்கு எந்த ஸ்கூல்ல படிச்சது, எந்த மாதிரியான சம்பவம் நடந்ததுன்னு எந்த தகவலுமே அதுல இல்ல. நிவாரண தொகை கொடுத்ததா சொல்லக்கூடிய அந்த நியூஸ் கூட 4வது பக்கத்துல தான் வந்திருந்தது. வெரி நெக்ஸ்ட் டே சம்பவம் 3ஆம் தேதி நடக்குது, நியூஸ் 4ஆம் தேதி வரணும். ஆனா இந்த முரசொலியில வரல. அப்ப முரசொலி பேப்பர் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? டாய்லெட் பேப்பர் தானே சொல்லுவீங்க. டாய்லெட் பேப்பராவது பிரயோஜனப்படும் சார், இது அதுக்கு கூட பிரயோஜனம் இருக்குதான்னு தெரியலையே. 3 வயசு குழந்தைய தொலைச்சிட்டு பெத்தவங்க என்ன மாதிரியான மனவேதனையில இருப்பாங்க? அப்படியான ஒரு பேரண்ட்டுக்கு நீங்க கொடுக்குற இந்த நியூஸ் எல்லாம் இருக்குல்ல, இன்னும் வயித்தெரிச்சலை தான் உருவாக்கும்.